ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் கொள்குறி வகை வினாக்களில் நாலு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்பதாவது கொஷின், ஒரு வட்டத்தின் சுற்றளவை காண உதவும் சூத்திரம். வட்டத்தின் சுற்றளவு என்னது? பை ஆர் தானே, ரெண்டு பை ஆர் அலகுகள்னு வரும். அப்போ இதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன். வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா ரெண்டு பை ஆர் அலகுகள். அதுக்கப்புறம் பத்தாவது கொஷின் பாருங்கள், C is equal to two pi r என்னும் சூத்திரத்தில் ஆர் என்பது இது வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா. ஆறு நம்ம என்னன்னு எடுப்போம், சுற்றளவா பரப்பளவா சுழற்சி ஆரம், ஆரம் தானே, ஆறு வந்து ஆரம்னு எடுப்போம். அப்போ நாலாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் பதினோராவது கொஷின், ஒரு வட்டத்தின் சுற்றளவு எண்பத்தி ரெண்டு பை எனில் அதன் ஆரின் மதிப்புன்னு சொல்லுங்க. சுற்றளவு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா வட்டத்தின் சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எண்பத்தி ரெண்டு பை. இதுக்கு ஃபார்முலா என்ன? டூ பை ஆர், இது எண்பத்தி ரெண்டு பை. அப்போது ஆறு தானே கண்டுபிடிக்கணும், அதனால ரெண்டு பை வந்து அந்த சைடு எத்துன்னு போயிடலாமா? இங்கே பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறுமா? அப்போ ஆர் is equal to எண்பத்தி ரெண்டு பை பை ரெண்டு பை. அப்போ இந்த பைக்கு இந்த பை கேன்சல் ஆகிடும். இது ஓர் ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ நாற்பத்தி ஒன்று. அப்போ ஆர் is equal to நாற்பத்தி ஒன்று. அப்போது ஆரம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? ஆறு ஆறு தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் என்னது? நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர். அப்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் பன்னிரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? வட்டத்தின் சுற்றளவு என்பது எப்போதும்னு சொல்கிறாங்க. அதன் விட்டத்தை போல் மூன்று மடங்குன்னு சொல்கிறாங்க. விட்டம் எவ்வளோ இருக்கும் அதை விட மூணு மடங்காக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது தவறு. அதன் விட்டத்தின் மூன்று மடங்கை விட அதிகம். ஆமாம், விட்டத்தோட மூன்று மடங்கை விட தான் அதிகமாக இருக்கும். அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், அதன் விட்டத்தின் மூன்று மடங்கை விட குறைவுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது வராது, இது தவறு. அதன் ஆரத்தை போல் மூன்று மடங்கு, அப்போ இதுவும் வராது, தவறு. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதன் விட்டத்தின் மூன்று மடங்கை விட அதிகம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்தது நாலு கொஸ்டின் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.